Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா போஹா கட்லெட். அதாங்க, அவலை வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான கட்லெட் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கட்லெட்டுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் இந்த அவல் தான். ஒரு கப் அவல் எடுத்துக்கலாம். அதை தண்ணீர் விட்டு நல்லா அலசிக்கோங்க. இந்த மாதிரி அரிப்பாடியில் வச்சுட்டு அவலை அது மேலே போட்டுக்கோங்க. தண்ணீர் விட்டிங்கன்னா அவல் நல்லா பொதுமி வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு இந்த மாதிரி நல்லா அவலை அலசி எடுத்துக்கோங்க. இதை இப்போ தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக குட்டி குட்டி உருளைக்கிழங்கு ஒரு 5-6 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கை நம்ம இப்போ தொலி உரிக்கணும். இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஐஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு ஈஸியாக தோல் உரிக்க வரும். கொஞ்சமாக தான் சுடும், அதனால தான். இல்லைன்னா நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா உருளைக்கிழங்குலேருந்து தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, நமக்கு இப்போது தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஒரு கப் அளவுக்கு நமக்கு வேக வைத்த உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்குது. அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மேஷர் இந்த மாதிரி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா டம்ளர் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட அடிப்பாகத்தை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப மையாக வெந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன். சூடாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம கைகளாலேயே இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கு வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் நல்ல மாவாட்டமாக நமக்கு மசிஞ்சு வந்திருக்கணும். அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம அவலை தண்ணியில் அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு கப் அளவு அவல், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பல்லாரி எடுத்துக்கோங்க. அந்த பல்லாரியை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். தக்காளி 1/4 கப் அளவு, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவு. உங்களுக்கு ரொம்ப காரம் சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவு, உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு, கடைசியாக கொத்தமல்லி இலைகள் அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், எல்லா இன்க்ரீடியனும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த வடிவில் கட்லெட் செஞ்சுக்கலாம். நான் இப்போது ஃபஸ்ட்டு ரவுண்டு ஷேப்பில் கட்லெட் ரெடி பண்ணுறேன். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக கட்லெட்டு மாவு எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி நல்லா உருட்டி ரவுண்டு ஷேப் வர மாதிரி தட்டிகிட்டே வந்திங்கன்னா நமக்கு ரவுண்டு ஷேப்பில் கட்லெட் தயாராகிரும். தண்ணியில் நனைச்ச அவலோட நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து பிசையும் போது நல்லா பைண்டாகி நமக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம எந்த ஷேப்லனாலும் கட்லெட் பிடிக்கும் போது இந்த கட்லெட் மாவு வந்து நமக்கு உருந்து போகாமல் கரெக்ட் ஷேப்புக்கு நம்ம எந்த ஷேப் செய்ய விரும்புகிறோமோ அந்த ஷேப்புக்கு நல்லா பிடிக்க வரும். ரவுண்டு ஷேப் செஞ்ச மாதிரியே இப்போ நம்ம உருளை ஷேப் செஞ்சிடலாம். அதுக்கும் கொஞ்சமாக கட்லெட் மாவு எடுத்துகிட்டு நல்லா பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருளை மாதிரி பிடிச்சிட்டு மேலேயும் கீழேயும் நல்லா தட்டையாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ நமக்கு உருளை வடிவில் கட்லெட் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எல்லா கட்லெட் மாவையும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். இருந்தாலும் நம்ம அதுக்கு மேலே அரிசி மாவை லைட்டாக கோட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். அதனால் நம்ம ரெடி பண்ண கட்லெட் எல்லாத்தையும் இந்த மாதிரி அரிசி மாவில் மேலே கீழே எல்லா பக்கத்துலேயும் அரிசி மாவு ஒட்டியிருக்கிற மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். எல்லா கட்லெட்டையும் அரிசி மாவில் நல்லா பரட்டி எடுத்தாச்சு. அடுத்து என்ன, பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கட்லெட்டெல்லாம் போட்டிங்கன்னா அரிசி மாவு ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு எண்ணெய் ஃபுல்லாக நல்லா ஒயிட் ஆயிரும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அரிசி மாவு பிரிஞ்சு போகாமல் கட்லெட்டோட நல்லா ஒட்டி மொறுமொறுப்பாக வெந்து வந்துடும். அவ்வளவுதான். வேறு என்ன, நமக்கு ஈஸியான டேஸ்டியான மொறுமொறுப்பான அவல் கட்லெட் தயார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அவல் கட்லெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. அப்படியே நீங்களும் இந்த அவல் கட்லெட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கட்லெட்டை நம்ம அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஏற்றி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில்லி சாஸ் இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அள்ளும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.